அருண் வந்து ரொம்ப கொஞ்சம் இதான கொஞ்சம் ஹர்ட் ஆயிட்டார் அவர். ஆக்சுவலா கொஞ்சம் அப்படியே ஃபேஸ்லாம் டல் ஆயிடுச்சு. ஏன்னா மஞ்சரி வீட்லயும் பயங்கரமான ஃபயர் அருணுக்கு.
ஆமா.
அவங்க அம்மா மஞ்சரி, அவங்க அம்மா பண்ண ஃபயர்.
ஆமா ஆமா.
அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் காலங்காத்தாலே எந்திரிச்சோடனே தீபக்கோட ஒய்ஃப் அவங்க வந்து அருணுக்கு ஒரு சரியா ம்.
தீபக். ஆனா சாரி டு இன்டரப்ட். ஆனா ரொம்ப அழகா அந்த கொஸ்டின் அவங்க அந்த ஒரு பாயிண்ட் அவங்க வச்சாங்கல்ல, அந்த முரண்பாட. It was very decent. அப்படியே பயங்கரமா போய் டேரிங்கா இல்லாம. பட் she was also ஒரு மாதிரி எமோஷனலா பிரேக் அவுட் ஆனாங்க. ஆனாலும் நல்லா ஒரு மாதிரி அழகா தான் வச்சாங்க.
இல்ல, அது அதான் சொல்றேன்ல, அவங்க அப்படியே அதை எப்படி கொண்டு போகணுமோ அதை அழகா அவங்க கொண்டு போயிட்டாங்க. பட் இருந்தாலும் வலி அவனுக்கு அருணுக்கு அந்த வலி ஏற்பட்டுருச்சு. அந்த வலி அப்படியே பயப்புல கொஞ்சம் அப்படியே தீபக் அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் டேய் உட்றா இதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, ஏ கேம்டா அப்படிங்கிற மாதிரி சம்திங் உட்றா உட்றா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாரு.
ம். Correct correct.
Anyway அது அப்படியே முடிஞ்சு போணுச்சு அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அருண் கொஞ்சம் டவுன் ஆனாரு. அதுக்கப்புறம் ஆப்வியஸ்லி அடுத்தது மஞ்சரி.